சசி
கையை தூக்கு. சசி, சசி தானே? சசி
சசி
கையை தூக்கு.
பார்க்க கூட மாட்டேன் பாவா. பார்த்தா பாரு, பார்க்கட்டினா போகிறான். விடு. இப்போ பாருங்க, இந்த கடைசியாக 52-37 ஆண்ட அந்த ஆள் தான், அவர் தான் வந்து ஜெயக்குமார். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஸ்ரீதர். இப்போது அடையாறு மியூசிக் காலேஜில் மாஸ்டராக போட்டிருக்காங்க. இப்போ ஏது ப்ளூ டிஷர்ட் மாதிரி போகிறான் பாருங்க, இவன் தான். இவர் தான் கோச்சு. எந்த ஜிம் அது?
ஜிம்கானா கிளப். ஜிம்கானா.
ஏய் மூஞ்சி காட்டுறா. நீ போட்டோவில் நீ தான் மங்களகரம் பார்த்து நல்லா இருக்கிற.
நானு பொட்டு வச்சுக்கிறேன்.
ஆ, நீ தான் நல்லா இருக்கிற.
India is my country.
என்ன கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணு, அழகா கவர் பண்ணு.
ஆன் பண்ணிடுங்க, ஆன் பண்ணிடுங்க.
இல்லை இல்லை,
ஆன்ல தானே இருக்கு.
ஓகே
அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா? அதான்.
சரி. இது அமைச்சர் கையால் சர்டிஃபிகேட் தராங்கன்னு சொன்னாங்க. பார்த்தா இப்போ வந்து எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் கையிலே கொடுத்துன்னு வராங்க. ஜனத்தொகையை கட்டுற வைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு கையாளும் யுக்தியோ.
நான் தெரியுதுண்ணா.
நல்லா தெரியுறீங்க.